இந்த ஒத்த பேரை சொன்னதுனால
மாண்புமிகு திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே,
இந்த கட்சியோட முக்கிய ஜாம்பவான்கள்லாம் கொழுந்து விட்டு இருந்ததோட
அவரு அந்த டம்மி துப்பாக்கி மேடையில சொல்றாரு.
ரெண்டே ரெண்டு கட்சிக்கு மட்டும்தான் போட்டி.
ஒன்னு TVK, இன்னொன்னு டிஎம்கே.
அப்போ மத்த கட்சிலாம் என்ன படைபலம் இல்லாதவங்களா அப்படின்னு ஒட்டுமொத்த கட்சியையுமே கொந்தளிக்க விட்டுட்டாருங்க தளபதி விஜய் அவர்கள்.
லியோ பார்க்கணும், லியோ பார்க்கணும், லியோ பார்க்கணும்.
தளபதி விஜய் அவர்கள் அதிமுகவை மிகப்பெரிய கட்சியா பார்த்தாருங்க. எப்போனா ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில இருக்கும் போது.
மக்களால் நான், மக்களுக்காகவே நான்.
அவங்க போன பிறகு கட்சி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் டவுன் ஆயிடுச்சுங்க. இருந்தாலும் இன்னுமே சில பேர் வந்து எம்ஜிஆருக்காகவும் ஜெயலலிதா அம்மாவுக்காகவும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்காக கூட இன்னுமே சில பேர் வந்து தொடர்ந்து வாக்களித்துட்டு தான் இருக்காங்க. அதே போல ஜாதி கட்சிகளுக்கு ஜாதி சார்பான ஓட்டு, தமிழை காக்க வரும் சீமானுக்கு சில ஓட்டு என பல கட்சிகளுமே படைபலம் இருக்குது அப்படின்றத தொடர்ந்து நிரூபிச்சுட்டு தான் இருக்காங்க. இந்த சூழல்ல இவர் புதுசா அரசியல் கட்சி தொடங்கிட்டு எப்படிப்பா உடனே சிஎம் ஆவார் அப்படின்னு பல கட்சி தலைவர்களும் தொடர்ந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க.
இந்த அரசியல்னாலே வேற லெவல் தான் இல்ல.
தளபதி விஜய் மற்றும் அவர்களோட தொண்டர்களோட தன்னம்பிக்கையும் ஒவ்வொரு செயலும் தான் தமிழக வெற்றி கழகத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோம். சோ உங்களோட ஆதரவை எந்த கட்சிக்குன்னு மறக்காம கமெண்ட்ல.